வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. எப்படி இருக்கு உங்கள் ஊரில் கிளைமேட்டெல்லாம்? இன்றைக்கி காலைல சென்னையில் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. இப்போ எந்திரிச்சேன். நேற்று நைட்டு கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருந்துச்சு வீட்டில். அந்த துணி மடித்து வைக்கிறது, ஒட்டடி எல்லாம் முடிச்சு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. வெள்ளிக்கிழமை இல்லையா இன்றைக்கி? மணி 8 ஆகிடுச்சு. ஆக்சுவலாக நான் டெய்லி 5:30 5க்கெல்லாம் எந்திரிக்கிறவன். இப்போல்லாம் ஒரு 7:30 8 அந்த இப்போ கரெக்டாக மணி 8 ஆகுது. Right, okay. இப்போ தம்பி எந்திரிச்சு பல் விளக்க போயிருக்கான். ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டேன். வணக்கம் சார். அப்பா இருக்கிறப்பெல்லாம் கண்டிப்பாக எந்திரிச்சு அவன் 5:30 மணிக்கு 6 மணிக்கெலாம் காஃபி தரணும், 7 மணிக்கு டிஃபன் தரணும், 8 மணிக்கு குளிப்பாட்டணும், கரெக்டாக இருக்கும். இதுவும் கடந்து போக சொல்கிற மாதிரி ஒரு 25 வருஷத்தில் ஒன்று ஒன்றா போயினே இருக்குது. எவ்வளோ ஒரு சோம்பேறித்தனம் ஆகிட்டேன் பாருங்கள். 7:30 மணி 8 மணி எந்திரிக்கிறது ஒன்றா நம்ம சோம்பேறி ஆகிட்டேன், எனக்கே தெரியுது. சரி ஓகே, வாங்க பால் வாங்கலாம்னு வந்து வாங்கிட்டு தம்பி வந்து குளிப்பாட்டி டிஃபன் தந்துட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். அப்புறம் ரொம்ப ரொம்ப thanks. புதிய பறவைகள் என்னுடைய பேனருக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, வாழ்த்துக்கள் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. கால் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு எந்த திருமண நிகழ்ச்சினாலும் சரி, அப்புறம் வந்து பர்த்டே ஃபங்க்ஷன், எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, கோயில் திருவிழா இருந்தாலும் சரி, நம்ம ஃபோன் நம்பரும் கொடுத்துற கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் சிறப்பான முறையில் பக்கா பண்ணி தருவோம். என்னுடைய தலைமையில் நடக்கும் எல்லாம். ஓகேவா? நான் தான் எல்லாம் மெயின்டைன் பண்ணுவேன். ஓகே, வாங்க போகலாம். கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது தெரியுதுங்களா? Right, okay. நம்ம பால் இருக்கா? 2 பால், ஒரு தயிர், கிளாஸ் தயிர். 1 கிலோ மாவு, பால், ஒரு தயிர். அந்த நார் இருக்கா? வரல, நார் வரல. சரி, கம்ஃபர்ட் ஒரு 2 தாங்க, 2 3 தாங்க, 2 கொடுங்க. அப்புறம் ஆமாம் பிரதர்ஸ், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நான் என்ன ஹேர் டை யூஸ் பண்ணுறேன்ட்டு. அந்த 20 ரூபா ஹேர் டை காமிங்க. ஆமாம், நம்மளுக்கு ஏற்ற பட்ஜெட்டு தாங்க. 20 ரூபா அடித்தோமா தூக்கி போட்டோமா வேலை முடிஞ்சு போச்சு. அது வீட்டில் இல்லை. இந்த இதாங்க, இதான் நான் யூஸ் பண்ணுறது. 20 ரூபா தானே? 20 ரூபா தான். நல்லாயிருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் ரெக்கமெண்ட் பண்ணல, எனக்கு வந்து செட் ஆகிடுச்சு. என் தலையை பாருங்கள், என் முடி தலைமுடி க்ளீனாக இருக்குங்களா? அவ்வளோதான். இது வந்து 20 ரூபா. ஒரு கப்பில் ஊற்றணுமா, சுடு தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா ஒரு பல் விளக்குற ப்ரஷ், பழைய ப்ரஷ்ஷில் கட கட கடன்னு அடிச்சுட்டு 10 நிமிஷம் குளிச்சுன்னு வச்சுங்க, எப்படி இருக்கு பாருங்கள். கருவேப்பிலை சாப்பிட்டா கூட கருகருன்னு வராது. இது அடிச்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஆனால் சில பேர் ஒத்துக்கும், சில பேர் ஒத்துக்காது. ஒரு வாட்டி யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் யூஸ் பண்ணால் வேணால் யூஸ் பண்ணிங்க. இது வந்து 20 ரூபா, 200 ரூபா இருக்குது, 2000 ரூபா கூட டை இருக்குது. நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்றது இதுதான். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நல்லாயிருக்கு. ஸ்கின்ல வந்து அன்றைக்கி போடும், நம்ம குளிக்க குளிக்க ஸ்கின் வந்து போயிடும்.
130, 136.
136? சரி.
எப்போ ரோகம்? ஆமா.
சரி.
ஆ?
பல்லி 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 பல்லி.
பாய்.
பல்லி, குட்டி பல்லி. சரி, வணக்கம், வணக்கம் கத்த. சும்மா யூரின் பார்க்கணும் ஓட்டு. இப்போ சூரிய பல் விளக்கி முடிச்சிருக்கான். பல் விளக்குனியா இல்லையா?
ஆ.
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா?
பல்லு போட்டு முகம் ஃபப்.
ஆ, முகத்தில் சோப் போட்டு வந்திருக்கான். உலகே அழிந்தாலும் உன் உருவம் அழியாது. யார் யார் பேரு ஒன்று. வணக்கம் கத்துறா சூரி. அம்மா.
வணக்கம்.
ஆ.
நாளைக்கு கொச்சாட்ரி. கொச்சாட்ரி நாளைக்கு.
குதிரை பேர் என்ன?
சூரி ராஜா.
சூரி ராஜா குதிரை பேர். யாரோ ஒரு பிரதர் சொல்லியிருந்தாங்க, சூரி ராஜான்னு வைக்க சொல்லி. சூரி ராஜான்னு வச்சாச்சு.
வணக்கம்.
அப்படி, விடு, விடு. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு.
மரத்தால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமாடா. இன்னைக்கு சூர்யா ஒரு நிமிஷம். இன்னைக்கு வந்து இந்த மீனை வந்து ஏரியில் விட்டுலாம்னு நினச்சேன். ஆனால் ஏரியில் விடக்கூடாதுன்ட்டாங்க நிறைய பேர், செத்துருன்ட்டு. அதுக்கோசரம் அந்த மீன் அக்வாரியம் இருக்கு இல்லையா, கக்கன் பிரிட்ஜ் அண்ட இருக்கு, அங்கே எடுத்துன்னு கொடுத்துலான்னு பார்க்குறேன். இங்கே எடுத்துன்னு கொடுத்துட்றேன். சில பேர் வீட்டில் வச்சா குட் வைப்ரேஷன் சொல்கிறாங்க, சில பேர் வச்சா பேட் வைப்ரேஷன் சொல்கிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதுக்கோசரம் இது நல்லா தான் இருக்குது. எடுத்துன்னு போயிட்டு அப்படியே தொட்டியை கழுவி வச்சுட்டு, மோட்டரை எடுத்து வச்சுட்டு, மீன் மட்டும் ஒரு கவரில் எடுத்துன்னு போயிட்டு கொடுத்துட்டு வந்துடலான்னு பார்க்குறேன். நான் சொல்கிறது ரைட்டாக தப்பாக சொல்லுங்கள். ஏன்னா அது கஷ்டப்படுதான், நம்மளுக்கு தெரியல. அது அங்கே போயிடுச்சுக்குதான், இங்கே போயிடுச்சுதான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் கொடுக்கலாம், கொடுக்க வேணாம், குட் வைப்ரேஷன், பேட், நம்மளுக்கு எதுக்கு வம்பு? எதுன்னு வாங்கின இடத்துல குத்திட்டா தொல்லையா போச்சு.
நீட்டு தொட்டி இல்லை.
நீட்டு தொட்டி இல்லை.
நீட்டு.
ஆ. ஸோ இன்றைக்கி எடுத்துன்னு கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு 11 மணிக்கு போயிட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன். ஓகே, சரி, பேசிட்டு வந்துடுறேன். தண்ணி வச்சுட்டு வந்துடுறேன்.
வணக்கம். நீட்டு தொட்டி இல்லை. வணக்கம். வணக்கம். அப்பப்பா நாளைக்கு, நீக்கு நாளைக்கு, நீக்கு டீ காபி நாளைக்கு.
இட்லி எப்போ சாப்பாட்டு, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, வெண்டைக்காய், மப்பளம், கொத்தமல்லி, மிளகு, மிளகு காரம், பச்சை மிளகு காரம் ஆனா. பச்சை மிளகு காரம் வேணாம்.
காரம்னா காரமாக இருக்குமா அது? சாய்ராமா முருகா.
உக்காய், வெண்டைக்காய், பழம், மப்பளம்.
தப்பு வந்துச்சு, தெரிஞ்சுங்களா? மறுபடியும் ஒரு 100 நாள் ஒழுங்காக வாக்கிங் போயிட்டு குறைச்சேன். நடுவில் வந்து அப்படியே விட்டாச்சு. எதனால் விட்டேன்? நடுவில் மழைலாம் பெஞ்சுது. அப்புறம் வேறு ஏதோ ரீசனில் விட்டேன். போகலாம் போகலாம் போயிட்டு மறுபடியும் நாளைலேருந்து போகலான்ட்டு இருக்கேன். அது இல்லாமல் நம்மளுக்கு இந்த ஸ்பைனல் கார்டு கீழே அந்த வால் பகுதி இருக்கு இல்லையா, வலிச்சுனே இருக்குது. டாக்டர்கிட்ட போகிறதுக்கு பயமாக இருக்குது. போனால் என்ன சொல்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ணோம், டிஸ்க்கு நவுந்துருக்கு, டிஸ்கில் ஜவ்வு வெளியே வந்துருச்சு, நான் சொல்கிறாங்க. பயந்துன்னு தான் போகாமல் இருக்கேன். ஆச்சு, வயசாகிடுச்சு, இன்னும் இருக்கிறது கொஞ்ச நாள் இருக்கிற டாக்டருக்கு போகாமல் ஒரு அட்ஜஸ்ட் பண்ண போக வேண்டியது தான். என்ன சொல்கிறீங்க? என்ன சூரி? சூரி கூட பாருங்கள், இந்த இடத்துல வெள்ளை முடியெல்லாம் வந்திருக்கு. இரு இல்லை இல்லை, வலிக்க முடியாதுன்னு பார்க்குறேன். வலி இரு இரு, வலிக்க முடியாது. நான் சொல்கிறது நான் சொல்கிறது நான் சொல்கிறது நான் சொல்கிறது வேணாம் வேணாம், தாடி வலிக்காத வெறித்தனமா. வேணாம் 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 சூரி, வேணாம் சூரி, வேணாம் சொல்றது. இவன் ரெண்டு கை, ஒரு ரெண்டு கை வேணாம், தயவு செஞ்சு வேணாம் வேணாம். சாரி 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 சாரி, நான் சொல்ல மாட்டேன். அதாவது ஃபோர்ஸாக வலிச்சான் வலிக்க தெரியும். அதாவது
தாடி மீதி.
சரி ஓகே. இன்னொன்று தாடி மிஷின் நல்லா இருக்கா? Right okay. உன்னோட டை அடிக்கிட்டேன், டை அடிக்கிட்டேன் உனக்கு. டிஆர் பார் ஃபுல்லாக டை வச்சிடுறேன். அடிக்கவா? அடிக்கவா? அடிக்கிட்டுங்களா டை உனக்கு சூரிக்கு? ஆ, இன்னும் சொல்கிறாங்க, அடிக்க வேணாமா? சரி ஓகே ஓகே. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. ஆ, டேட் சொல், டேட் சொல், டேட் சொல்.
எடப்பத்து ஃபம்து உண்டாய் எடப்பத்து நாலு எடப்பத்து நாலு வெள்ளி சாமி சாமி பாட்டமில்ல நாளை.
சாமி படம் எதுவுமே காணும். அது இந்த கேண்டர் ஒன்று வாங்கி வச்சிட்டேன்.
நாளை.
பிரதோஷம் ஏதோ டெய்லி ஒரு படம் போட்டிருக்கீங்களே, அது என்னன்னு கேட்பான். இனி எதுவுமே காணோம்.
பாபா ஆசனா பாபா.
ஆ?
அச்சனா உண்டு.
Right okay.
நாளை.
சமநோக்கு நாள், சமநோக்கு நாள் இருக்கு. அது ஒன்றும் இல்லை. அதாவது சமநோக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, சாதாரண நாள் தான்.
பாபா நான் பார்க்கணக்க உண்டு.
ஓகே.
சனிக்கிழமை.
சனிக்கிழமை. அப்புறம் வந்து நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் கிட்ட வந்து ஒரு ஜோசியர் இருக்கார். அவர் நம்பர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 2-3 பேர் கேட்டிருந்தாங்க. நம்பர் போட்டிருக்கேன்.
எப்போ பாட்டமில்ல.
ஆமாம்.
ஆமாம், அந்த நம்பர் நான் தரேன், போய் பாருங்க, நல்லா பார்ப்பாரு. எனக்கு என் பையனுக்கும் என் மருமகளுக்கும் அவங்க தான் செட் ஆகும்னு சொன்னார். பெரியவர் ஒருத்தர் நல்லா பண்ணுறாரு. அவர் நம்பர் நான் கொடுக்குறேன். நிறைய ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதை மிஸ் பண்ணவங்க மறுபடியும் அண்ணா நம்பர் வேணும்னு சொல்லி லைனாக கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. நல்லா சொல்லுவார், சூப்பராக சொல்லுவார். அதாவது நம்மளுக்கும் ஓரளவு ஜோசியம் தெரியும். எப்படின்னா திருமண பொருத்தம் நான் பார்ப்பேன். எனக்கு அதில் டவுட் ஆச்சுன்னா தான் இப்போ நம்ம உடம்பு சரியில்லையா ஒரு பேராசிட்டமால் ஒன்று போட்டுப்போம், P6 ஒன்று போட்டுப்போம், ஏதோ நம்ம போட்டு உடம்பு சரி பண்ணிப்போம். ரொம்ப முடியாமல் தான் டாக்டர் போவோம். அந்த மாதிரி தான் எனக்கு வந்து இந்த திருமண பொருத்தம், டேட் ஆஃப் பர்த் பொருத்தம், அவங்களோட பேர் பொருத்தம் ஓரளவு ஒன்று சொல்ல தெரியும். நான் கன்னிமாரா லைப்ரரியில் படிச்சிருக்கேன், ரொம்ப நாள் படிச்சிருக்கேன். அதை பற்றி டீட்டெயில் ஒன்று சொன்னதும் படிச்சிருக்கேன் நிறைய. குழந்தை பிறக்கும் பிறக்காது, இவங்க வந்து லைஃப்பில் இந்த டைமில் மேரேஜ் ஆகும், இந்த சமயம் கஷ்டம். ஒன்றும் இல்லைங்க, நம்ம பேர் பொறுத்து, நம்ம பேர் நான் ஆல்ஃபாபெட்டிக்கல் ஆர்டர் இருக்கு இல்லையா, அதில் ஏக்கு ஒரு ஏ 1, பி 2, சி 3, அந்த மாதிரி ஒரு லெட்டர்ஸ்க்கு ஒரு ரெண்டு இருக்குது. அதெல்லாம் டோட்டல் போட்டுங்க. அது வந்து விதியன். ஆமாம், அது போட்டு அந்த மாதிரி பார்த்துங்க. அந்த டோட்டல் வரப்போ 1 வந்துச்சுன்னா சூரியனோட நம்பர் பயங்கர கோவம் வரும். ரெண்டாம் நம்பர்காரங்க 15 நாள் சந்தோஷமாக இருப்பாங்க, 15 நாள் குழப்பத்தில் இருப்பாங்க, செய்யலாமா செய்யக்கூடாது. மூணாம் நம்பர்காரங்க குரு சம்மந்தப்பட்ட நல்லா படிப்பாங்க, தொழில் நல்லாயிருக்கும். 4 ராகு சம்மந்தப்பட்டவங்க எந்த ஒரு வேலை செஞ்சாலும் தடங்களாயினே இருக்கும், ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஒரு வேலை டக்குன்னு முடியாது, ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்டெப்பாக முடியும், அப்புறம் முடியும். 5
சுத்தி டாட்டு எந்த சுத்தி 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 டாட்டு சுத்தி சுத்தி
சுற்றி சுற்றி
கேமரா.
புதன் ராசிக்காரங்க, சுக்கிரன் ராசிக்காரங்க. புதன் ராசி, புதன் ராசினா பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு. அந்த புதன் பிறந்தவங்க ஒரு சர்டன் ஸ்பீடில் வந்து நல்ல பெரிய ஆளாக வருவாங்க. அப்புறம் சுக்கிரன், சுக்கிரனில் பிறந்தவங்க பணம் நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்க. இல்லை, ஆரம்பத்துல கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. அவங்க சம்பாதிக்கிறதாலும் செலவாகும், கொஞ்சம் தான் சேர்த்து வைக்க முடியும். 7ன்றது கேது. கேதுன்றது லைஃப்பில் சல்லுன்னு மேலே போவாங்க, சல்லுன்னு கீழே வருவாங்க, திடீர்னு டாப்பில் வருவாங்க, திடீர்னு திடீர்னு கேது கேது நம்ம தோனியோட நம்பர் கூட தான் இது. அப்புறம் வந்து 8, 8ன்றது சனியுடைய நம்பர். சனி அவர் மாதிரி கொடுப்பவரும் இல்லை, அவர் மாதிரி கெடுப்பவரும் இல்லை. அந்த மாதிரி சனி பகவான் டாப்பில் தூக்கும் போது பாட்டத்தில் தந்துடுவார். 9 is a best number. முருகருடைய நம்பர், முருகன் அதாவது செவ்வாயுடைய கிரகம் 9. ஸோ அந்த 9 9 பிறந்தவங்களும் சரி, 9 கூட்டு நம்பர் வரவங்களும் சரி, லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு அளவில் ரீச் பண்ணுவாங்க. இது வந்து எனக்கு ஓரளவு படிச்சது, ஓகேங்களா? ரொம்பலாம் தெரியாது நம்மளுக்கு, ஓரளவுக்கு தெரியும். உங்கள் பேரை சொன்னால் டக்குன்னு ஒரு கடகன்னு இது ஓரளவு சொல்லுவேன், பக்காவெல்லாம் தெரியாது. பெரிய பெரிய ஜோசி அதுக்குன்னு படித்தவங்களாம் இருக்காங்க இல்லையா? ரைட், ஓகே.
அப்போ கொஞ்சம் மான
சரியா, கொசு ஜாஸ்தி. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வாட்டி இந்த இப்போ ஒரு பெயர்ச்சி நடந்தது இல்லையா, ஒரு இப்போ இப்போதைக்கு நல்லா இருக்கிற ராசி வந்து துலாம், மேஷம், விருச்சிகம்.
கேமரா.
இந்த 3 ராசி அடுத்த வர 3 மாதத்துக்கு நல்லா இருக்குன்னு கணிச்சிருக்காங்க. எனக்கும் ஒரு நல்லா தெரியுது.
Watam camera. Inde, inde.
இங்கே, இங்கே.
Camera.
ஓ, நான் கேமரா இங்கேருந்து பார்ப்பேன். சூரிய இங்கே போனால் இப்படி கேமரா வரும், இப்படி தான் இருக்கும்.
Inde, inde.
சரி, ஓகே, பை சொல்லு. அங்கே போயிட்டு சாப்பிட்ணும்.
ஓகே, பை. Inde கொல்லி, inde ஏச்சி.
ஓகே, பாய். ஆமாடி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, மருமக இன்னைக்கு விரதம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எதுவும் சாப்பிட மாட்டாங்க. கோயில் போய் ஈவினிங் சாப்பிடுவாங்க. ஸோ நான், சூரி, எங்கள் ஒய்ஃபு ஏதோ சிம்பிளாக செஞ்சு சாப்பிடுவோம், அவ்வளோதான். ஒரு தயிர் சாதமோ ஏதோ ஒன்று செஞ்சு மூணு பேரும் சாப்பிடுவோம். ரச சாதமா, தயிர் சாதம்னா ஒரு இது. மருமக பையன்லாம் வீட்டில் இருந்தால் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறது. பையன் வேலைக்கு போயிட்டான் காலையில். விக்கி ஜோடியை காம் கலையன் விக்கண்டா ஜியா.
காலை 5 மணி.
5 மணி நேரம் கிளம்பிட்டான் பையன் இன்னைக்கு காலையில், ஏதோ அர்ஜென்ட் ஒர்க்குன்ட்டு. தோ கலாய் டாடா கரை சேர்த்தப்பா. டெய்லி மேலே போட்டு டாட்டா பண்ணுவோம், டாட்டா பண்ணுவோம். இப்போ நான் இல்லைன்னா என் ஒய்ஃப் பார்த்துப்பாங்க. நானும் ஒய்ஃப் எங்கன்னா வெளியே போயிட்டேன்னா என் விக்கி தான் பாய் போடுறது, தலைகாணி போடுறது எல்லாம் பண்ணுவான்ல.
ஆமாம்.
விக்கியை சின்ன வயசுல தானே பார்க்குற நீ? எவ்வளோ வயசுலேருந்து பார்க்குற? சின்ன
கொக்கோப்பட்டை.
குட்டியாக இருந்தான்ல விக்கி.
குட்டி.
இப்போ வளர்ந்துட்டான். அதே மாதிரி மேவரிக் குட்டி. இப்போ அவனும் வளர்ந்துருவான். அவனும் வளர்ந்து உனக்கு பாய் தலைகாணிலாம் போடுவான். ஓகேவா? பரம்பரை பரம்பரையாக சூரிய செய்ய வேண்டியதாக இருக்கும். அது ஒரு விட்ட குறையா தட்ட குறையா தெரியாது. இதெல்லாம் ஒரு நல்லது தானே. இப்போ நான் இல்லைனா ஒய்ஃப் பண்ணுவாங்க, ஒய்ஃப் இல்லைனா பையன் பண்ணுவான், பையன் இல்லைனா என் பேரன் கூட சூரி பண்ணுவான். அதெல்லாம் கொடுக்கணும். சூரி உண்மையிலும் கொடுத்து வச்சிருக்கான். சூரி கொடுத்து வச்சவனா இல்லையா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீ கொடுத்து வச்சிருக்கியா இல்லையா?
ம்.
ஆ. அதான் அவனை பற்றி அவனுக்கு தெரியாது. Okay, bye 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 bye.
Okay, bye.